Thaiveedu August மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நூல் அறிமுகம். ஆதனின் பொம்மை. எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங். குரல் வடிவம் கு. பிரபு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர் வரலாற்றை நினைவுகூரும் வகையில் தமிழுலகம் நன்கு அறிந்த பிரபல சிறுவர் இலக்கிய சிறுகதை எழுத்தாளர் தோழர் உதயசங்கர் அவர்கள் தமிழர் பண்பாட்டின் தொன்மையையும் செழுமையையும் இளைய தலைமுறையினர் தெரிந்து அதனை அவர்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டுமென்ற எண்ணத்தில் எழுதி வெளிவந்த நூல் ஆதனின் பொம்மையாகும். சென்னை வானம் பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்ட தொன்னூற்றி ஆறு பக்கங்களை கொண்ட இந்நூல் இளையோர் நாவலாக வரலாற்று ஆய்வாளர்களால் பேசப்பட்டு வருகின்றது. இந்நூலின் சிறப்பு காரணமாக இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் வெளியாகும் குழந்தைகளுக்கான இலக்கிய படைப்புகளுக்கு வழங்கப்படும் சாகித்ய அகாடமியின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பால புரஸ்கார் விருது இந்நூலுக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதற்கு முன் இந்நூலாசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் தொடங்கி இன்று வரை விகடன் சிறுவர் இலக்கிய விருது உட்பட பத்துக்கும் மேற்பட்ட விருதுகளை ஏற்கனவே பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கீழடியின் சிறப்பை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய தொல்லியல் துறை கண்காணிப்பாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்நூலாசிரியர் இந்நூலை சமர்ப்பணமாக்கி இருப்பது மிகவும் பொருத்தமாக கருதப்படுகின்றது. நூலாசிரியர் உதயசங்கர் அவர்கள் சிறுகதை, கவிதை, மொழிபெயர்ப்பு, சிறார் இலக்கியம், கட்டுரை என ஏராளமான படைப்புகளை தமிழ் உலகிற்கு தந்து கொண்டிருக்கும் பன்முக ஆற்றல் மிக்கவர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளராகவும் உள்ள தோழர் உதயசங்கர் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட இடதுசாரி சிந்தனையாளர். சிறுவர்களுக்கான கதை இலக்கியம் படைப்பவர்களில் இவர் இன்று முன்னணியிலே இருப்பதை காணலாம். தனது பதினெட்டாவது வயதில் எழுதத் தொடங்கிய உதயசங்கர் அவர்கள் இன்று எழுபது நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளமை மிக பெரும் சாதனையாக கூறலாம். கீழடி அகழ்வாய்வில் குழந்தைகள் விளையாடிய சுடுமண் பொம்மை சிற்பங்கள் கிடைத்துள்ளன. அதன் பின்னாலே நம் பண்பாட்டின் செழுமையும் வரலாற்றின் தொன்மையும் மறைந்துள்ளதை எழுத்தாளர் உதயசங்கர் புரிந்து கொண்டதன் வெளிப்பாடே இந்த ஆதனின் பொம்மை நூலாகும். ஆதனின் பொம்மை நூலின் முக்கிய கதாபாத்திரமாக காட்டப்படும் இளைஞன் பாலு தன் மாமாவின் தென்னந்தோப்பிலே கண்டெடுத்த பானை ஓட்டிலே அழுத்தமாக வரையப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன் பெண் வடிவிலான பொம்மை உருவம் இளையோர் நாவலின் நுழைவு வாயிலாக கருப்பொருளாக அமைகின்றது.
அதைத் தொடர்ந்து கீழடியின் இரண்டாயிரத்தி அறுநூறு வருட தமிழர் தொன்மையை உலகிற்கு அறிமுகப்படுத்தி கதையை உயிரோட்டமாக வளர்ச்சிச் செல்லும் கதாபாத்திரமாக ஆதன் என்ற இளைஞர் அறிமுகமாகின்றார். ஆதன் பொம்மை இரண்டுமே நேர்கோட்டில் இணைய ஆதனின் பொம்மை என்ற பெயர் தாங்கி இளையோர் நாவலாக கீழடி பெருமையை பறைசாற்றும் நூலாக வெளிவந்துள்ளது. இது நம் கதை, நடந்த கதை என ஆரம்பிக்கும் நூலின் அணிந்துரையிலே எழுத்தாளர் திரு ஆதி வள்ளியப்பன் அவர்கள் ஆதனின் பொம்மை வாழியாக நமது வரலாற்றையும் தொன்மையையும் கதை வழியாக உலகிற்கு அறியத் தருகின்றார் சிறார் இலக்கியத்தில் தடம் பதித்துள்ள எழுத்தாளர் உதயசங்கர் என கூறுகின்றார். பாடப்புத்தக தொனியில் இல்லாமல் கதையோடு ரெண்டர கலந்து தமிழரின் தொன்மை வரலாற்றை கூற முற்படுவது சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகின்றது எனவும் அவர் பாராட்டுகின்றார். மண்ணிலே புதையுண்டு கிடக்கும் பழம் தமிழர்களின் கடந்த கால சமூக வாழ்க்கையின் வேர்களை தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக வெளிப்படுத்திய கீழடி ஆய்வுகள் பற்றிய சிறுவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற சமூக உணர்வுடன் கதாசிரியர் இந்நூலினை திறம்பட வடிவமைத்துள்ளார் எனலாம். நமது மரபின் தொடர்ச்சியை பெரியவர்களிடம் மட்டுமல்லாமல் குழந்தைகள், இளையோர் என பரவலாக எடுத்துச் செல்ல வேண்டியதன் அவசியம் இருக்கின்றது என அணிந்துரையிலே கூறும் எழுத்தாளர் ஆதி வள்ளியப்பன் அவர்கள் அதனை எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் திறம்பட செய்துள்ளார் எனவும் பாராட்டுகின்றார். இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னர் தமிழகத்தில் வைகைக்கரை நாகரீகம் சிறந்திருந்தமைக்கான அரிய சான்றுகள் கீழடி அகழ்வாய்வில் கிடைத்துள்ளன. சிவகங்கை மாவட்டத்தின் கீழடியிலே நடத்தப்பெற்ற அகழாய்வில் சங்க காலத்தில் வாழ்ந்த மக்களின் தொல் எச்சங்கள் அதிக அளவிலே கிடைத்துள்ளன. சங்ககால இலக்கியங்களில் நாம் படித்தறிந்த கல்மணிகள், முத்துமணிகள், பெண்கள் பயன்படுத்திய கொண்டை ஊசிகள், சில்லு, தாயக்கட்டை, சதுரங்க காய்கள், சுடுமண் பொம்மைகள் என நூற்றுக்கணக்கான தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன. அவற்றை நுணுக்கமாக ஆராய்வதின் வாயிலாக சங்ககால மக்களின் வாழ்வியலை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது என்பதை நூலாசிரியர் இந்நூலில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். சங்ககால மக்கள் எப்படியெல்லாம் நாகரிகமாக வாழ்ந்தார்கள், அவர்கள் பயன்பாட்டிலே இருந்த பொருட்கள் எவை என்பதை சிறுவர்கள் சுலபமாக புரிந்து கொள்ளும் வகையில் நூலாசிரியர் உரையாடல் வாயிலாகவும் பல்வேறு சம்பவங்கள் மூலமாகவும் கூறியிருப்பது சிறப்பான வழிமுறையாகும். கால ஊஞ்சலின் ஆட்டம் என்ற ஐந்தாவது தலைப்பு நூலின் கதாநாயகனான கேப்டன் பாலுவும் அவர் நண்பன் ஆதனும் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு பின்னோக்கி சென்று கீழடியில் உரையாடுவதை கூறும் நூலாசிரியர் அன்றைய பண்பாட்டின் உரிய பண்புகளை இன்றைய மனிதன் எப்படியெல்லாம் தொலைத்துவிட்டு வெறுப்பு பண்புகளை உள்வாங்கி கூனி குறுகிப்போய் நிற்பதை மிகவும் அருமையாக வெளிப்படுத்தியிருப்பது பாராட்டுதலுக்குரியதாகும்.
யாரும் யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. யாரும் எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம். தொழிலில் எந்த பேதமும் இல்லை என வர்ண வேறுபாடு இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை, பெண்கள் படிக்க எந்த தடையும் இல்லை. தாயம், சொக்கட்டான், சதுரங்கம், கிட்டிப்புள், மண்ணா மரமா, பல்லாங்குழி, காயா பழமா என ஏராளமான விளையாட்டுக்களை விளையாடுவோம் என கீழடி வாழ்க்கையின் உயர்ந்த பண்புகளை ஆதன் கூற வியப்புடன் கேட்கும் இன்றைய கேப்டன் பாலு இச்சிறப்புகள் எல்லாம் இன்று காணாமல் போனது எப்படி? இதனை எங்களிடமிருந்து பறித்தது யார்? குலக்கல்வி என ஒன்றை புகுத்த முற்படுவது யார்? சாதிய எண்ணத்துடன் எங்களை பிரித்தாள்வது யார்? பாரம்பரிய விளையாட்டுக்களை ஒழித்துவிட்டு கிரிக்கெட்டை உள்ளே கொண்டு வந்தது யார் என அடுக்கடுக்கான வினாக்களை எழுப்பி இன்றைய அவலங்களை சுட்டி காட்டுவதன் மூலம் நூலாசிரியர் நம் சிந்தனையை தூண்டுகின்றார். வெறுமனே பழங்கால மனித வாழ்வின் மாண்புகளை மட்டும் கூறி கடந்து விடாமல் நிகழ்கால அக்கிரமங்களையும் அவலங்களையும் கண்டு சினம் கொள்ளும் இடம் கூர்ந்து கவனிக்கத்தக்கதாகும். அனைவரும் சமத்துவமாக வாழ்ந்தார்கள், மேலானவன் கீழானவன் என்ற பதம் இருந்ததில்லை என்று ஆதன் கூறுவதை கேட்டு கேப்டன் பாலுவாக தன்னை உருவகப்படுத்தும் நூலாசிரியர் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து வரும் சாதிய வன்மத்தை கடுமையாக விமர்சனத்துக்குள்ளாக்குவது நமது சிந்தனையை தூண்டுவதாக உள்ளது. குறிப்பாக இன்று தென் தமிழகத்தில் மாணவர்கள் சாதி கயிறென்று கட்டிக்கொண்டு அலைவதை வன்மையாக கண்டிக்கின்றார். தீண்டாமை ஒரு பாவம் என்று சொல்லிக்கொண்டே தீண்டாமையை பலரும் கடைபிடிக்கும் முரண்பாட்டை சுட்டிக்காட்டுகின்றார். பொது கிணறு, பொது பள்ளிக்கூடம், பொது சுடுகாடு, பொது இடமென இவை அனைத்தும் இன்று பெரும் பிரச்சனையாகி இருப்பதையும், கிராமத்தில் சாதி தலைவிரித்தாடுவதையும், ஆணவ கொலைகள் நடப்பதையும் கவலையுடன் குறிப்பிடுகின்றார். ஆதியிலே இல்லாத இந்த அமைப்பு முறை சாதியம் இடையிலே சில சுயநலவாதிகளால் புகுத்தப்பட்டதாக கூறுகின்றார். இவ்வாறு நம் சிந்தனையை தூண்டும் நூலாசிரியரின் எழுத்தின் வலிமை நூலெங்கும் பரவி காணப்படுகின்றது. சிந்துவெளி நாகரிகத்தின் தொடர்ச்சியே கீழடி என்பதை வரலாற்று சம்பவங்கள் ஊடாக அடுத்தடுத்து வரும் பகுதிகளில் நூலாசிரியர் விறுவிறுப்பு குறையாமல் கூறியிருப்பதை காணலாம். குறிப்பாக சிந்து சமவெளி நகரங்களில் சகல வசதிகளுடனும் நாகரிகமாக வாழ்ந்தவர்கள் பின்னர் அங்கிருந்து எவ்வாறு நகர்ந்து இடம்பெயர்ந்தார்கள், அதற்கான சூழ்நிலை, நிர்பந்தம், பகைமை என பலவற்றையும் வரலாற்று துணை கொண்டு நூலாசிரியர் விளக்கும் போது அழிந்து போன மறைந்து போன பல்வேறு சிறப்பு விடயங்களையும் நினைவுபடுத்தி காட்டுவதை காணலாம்.
டேடி மம்மியிலே ஆரம்பித்து தமிழ் எழுத்து வராது என கூறும் அளவிற்கு அந்நிய மொழி மோகம் இன்று வேகமாக பரவி வரும் நிலையில் மூதாதையர்கள் சூட்டி மகிழ்ந்த தமிழ் பெயர்களை நூலாசிரியர் நினைவூட்டுவதை காணலாம். இந்நூலில் ஏராளமான தூய தமிழ் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. வெண்ணிலை, செம்மல்லி, குவிரன், கோதை நினைவிலே நிற்கும் பெயர்களாகும். இதேபோன்று விவசாயி வேளாங்கோ என்றும், குயவர் கலம் செய்கோ என்றும், தலைமை பூசாரி கோதை என்றும் அழைக்கப்பட்டதாக இந்நூல் குறிப்பிடுகின்றது. சங்ககால அறுவடை திருவிழாவின் மகோன்மத நிகழ்ச்சிகளையும் ஆடல் பாடல்களையும் நூலாசிரியர் அருகிலே இருந்து ரசித்தமை போன்று உணர்வுடன் நூலாசிரியர் நூலில் பதிவிட்டுள்ளார். மக்கள் எந்தளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர் என்பதை அறுவடை திருவிழா பறைசாற்றுவதை பார்க்கலாம். இயற்கை சூழலில் பறவைகளின் ஓசையும் பறையும் யாழும் முழங்க, முரசுகளின் முழக்கமும் ஓங்கி ஒலிக்க, வண்ண புத்தாடைகளுடன் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் ஊன் சோறும் அப்பமும் அதிரசமும் இனிப்பும் தேனும் தினைமாவும் புட்டும் பழமும் சாப்பிட்ட வண்ணம் ஆடி பாடுவதை நினைவூட்டுகின்றார். மேல்தட்டு வகுப்பினரின் சமய ஆதிக்கம் நிறைந்த இன்றைய நாளில் சிறுதெய்வ வழிபாடு, குலத்தெய்வ வழிபாடு போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டப்பட்டு வரும் நிலையில் நூலாசிரியர் சிந்துவெளி தெய்வ சிற்பங்களை, குறிப்பாக பெண் தெய்வ சிற்பங்களை இந்நூலிலே பதிவிட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. சிந்து, சூலியம்மன், நெல்லம்மன், முளைப்பாரி அம்மன், தாயம்மன், இலக்கியம்மன் என பட்டியல் நீண்டு கொண்டே போவதை காணலாம். இன்றைய ஜல்லிக்கட்டு விளையாட்டின் முன்னோடியாக அன்றைய அறுவடை திருவிழாவின் போது மதுரையின் மாடுபிடி விளையாடு நடந்ததாக நூலின் வாயிலாக அறிய முடிகின்றது. ஆதிக்குடிகளின் வாழ்க்கை முறைகளை கூறும் நூலாசிரியர் அவர்கள் பயன்படுத்திய செப்பு, வெள்ளி நாணயங்களை அமர்க்களமாக நடக்கும் சேவல் சண்டைகள், காளைபிடி விளையாட்டு என பலவற்றையும் கதை வழியே கூறுகின்றார். தொன்மை வரலாற்றை கூற முற்படும் போது அதன் உண்மைத்தன்மை பாதிக்காத வகையிலும் ஆர்வத்துடன் இளையோரை வாசிக்க தூண்டும் வகையிலும் ஆங்காங்கே கதைகளையும் இணைத்து இளையோர் நாவலை நகர்த்திச் செல்லும் பாங்கு வரவேற்கத்தக்கது. சிந்து நதியிலே நடக்கும் இளைஞர்களுக்கிடையான நீச்சல் போட்டியை கூறுகின்றார். போட்டி முடிவிலே எப்போதும் முதலாளாக வரும் ஆதன் நீரிலே காணாமல் போய்விட நண்பர்களை தேடி அலைந்து இறுதியிலே புரூஸ் என்ற கதாபாத்திரத்தாலே காப்பாற்றப்படுவதாக குறிப்பிட்டு வரலாற்று நாவலை நயம்பட நூலாசிரியர் நகர்த்திச் செல்லுகின்றார். சிந்துவெளியில் வாழ்ந்த மக்கள் மத்தியில் பகை, குரோதம், வன்மம் வளர அம்மக்கள் படிப்படியாக குழுக்களாக தெற்கு நோக்கி நகர்ந்து ஆங்காங்கே தங்கி ஊர்களை உருவாக்கினர் எனவும், அதன் தொடர்ச்சியாக வைகை நதிக்கரையிலே குடியேறி அங்கு சிந்துவின் மதுரையை உருவாக்கினர் எனவும் நூலாசிரியர் கூறுகின்றார்.
இவ்வாறு நூலாசிரியர் வைகை நதிக்கரையில் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்த வரலாற்றை கதை வடிவிலே இளையோரிடம் எடுத்துச் செல்லும் பாங்கு மிக அருமையாக இருப்பதை நூலை படிப்போர் அறிவர். இவ்வாறு நூலாசிரியர் தொன்னூற்றி ஆறு பக்கங்களை கொண்ட இச்சிறு நூலின் ஏராளமான பெரிய பெரிய வரலாற்று உண்மைகளையும் தொல்லியல் தகவல்களையும் நிறையவே தந்துள்ளார். இன்றைய எழுத்தாளர்கள் மத்தியில் சிறார் இலக்கியத்துக்கென தனி முத்திரையை ஆழமாக பதித்து வரும் எழுத்தாளர் தோழர் உதயசங்கர் நாம் அறிந்தவற்றை நம் குழந்தைகளுக்கும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற சமூக பொறுப்புடன் இத்தகைய நூலொன்றை எழுத முற்பட்டவை மிகவும் பாராட்டுதலுக்குரியதாகும். கேப்டன் பாலு என்ற இளைஞனின் கதாபாத்திரம் வாயிலாக வாசிப்போரை மூவாயிரம் வருடங்களுக்கு பின்னோக்கி அழைத்துச் செல்வது மட்டுமல்லாமல் வரலாற்றின் மீது ஓர் ஈர்ப்பை ஏற்படுத்தியும் உள்ளார். கடந்த கால வரலாற்றின் உண்மை நிகழ்வுகளை நம் குழந்தைகளுக்கு ஆதாரங்களின் அடிப்படையில் மிக சிறப்பாக கற்றுத்தரும் நாவலாக மிக எளிமையான தமிழ் நடையில் இந்நூல் அமைந்துள்ளது. தோழர் உதயசங்கர் வரலாற்றையும் தொல்லியல் துறையையும் இணைக்கும் பாலமாக செயற்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அரசின் பால புரஸ்கார் விருதை பெற்ற தோழர் உதயசங்கர் இதனை தனது எழுத்துக்கு கிடைத்த அங்கீகாரமாக ஏற்றதோடு நின்றுவிடவில்லை. தமிழ் இலக்கிய உணர்வோடு தமிழகத்தில் ஏராளமான பாடசாலைகளுக்கு பயணம் மேற்கொண்டு கீழடி தொல்லியல் ஆய்வின் மகத்துவத்தை மாணவர்களுக்கிடையே எடுத்துரைத்தும் வருவதையும் வாசிப்பின் அவசியத்தை உணர்த்தி வருவதையும் கருத்தரங்குகளில் பங்கு பெற்றி வருவதையும் காணலாம். தொல்லியல் வரலாற்றிலே என்றென்றும் பேசப்படும் தோழர் உதயசங்கர் எழுதியுள்ள ஆதனின் பொம்மை இளையோர் நாவலை ஆர்வமுள்ள அனைவரும் படித்தறிய வேண்டியது அவசியமாகும். ஆதனின் பொம்மை நூலை வாசிக்கும் போது ஒரு முறையாவது கீழடி சென்று பார்க்க வேண்டும் என்ற உணர்வு மேலோங்கி வருகின்றது. கீழடியில் அகழ்வாராய்ச்சி மூலம் கண்டெடுக்கப்பட்ட நம் முன்னோர் பயன்படுத்தி வந்த நூற்றுக்கணக்கான பொருட்களை நாமும் பார்க்க வேண்டும். அனுமதி கிடைத்தால் ஆதன் அந்த பொம்மையை தொட்டு பார்த்து பரவசம் அடைந்தது போல் நாமும் அவற்றை கைகளால் வருடி சில நொடிகளாவது பரவச நிலை அடைய வேண்டும் என்ற உணர்வு மேலோங்கி நிற்கின்றது. நன்றி.